ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன என்பது நன்றாகவே தெரிந்திருக்கும். நல்ல நாள் கெட்ட நாள், நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பது எதுவுமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு கிடையாது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாம் எது செய்தாலுமே அது நமக்கு வெற்றியை தான் கொடுக்கும். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இன்று முன்னேறிய பல பேரும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கண் விழிப்பவர்கள் நாளை நிச்சயமாக பிரம்மாண்ட வெற்றியாளராக வருவார்கள் என்பதில் ஒரு துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டுமென்றால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை நம்ம சரிவர பயன்படுத்தி கொண்டாலே அது போதுமானது. தீப வழிபாடு பெண்கள் செய்வது, ஆண்கள் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலிருந்து செய்ய வேண்டிய வேலைகளை பிரம்ம முகூர்த்தத்திலே ஆரம்பிப்பது அப்படிங்கிறது அவர்களுக்கு வெற்றியை நிர்ணயிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தத்திற்கான வழிபாடு செய்வதையும் அதை பற்றின ஆன்மீக ரீதியான குறிப்பையும் தான் நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பன்னிரண்டு ராசிக்காரர்களுமே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அவர்களுடைய பணிகளை சரிவர செய்வது அந்தந்த ராசிக்காரர்களுக்கேற்ப பலன்களை கொடுக்கும் அப்படின்னும் ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவை எல்லாமே நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவையும் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா தீப வழிபாடு என்றாலே அதில் நல்லெண்ணெய் தீப வழிபாடு மிக மிக சிறந்தது. உங்களுடைய வீட்டில் அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் காரிய சித்தியும் தேவை என்றால் தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பெண்கள் தீபமேற்றி பிரார்த்தனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. இது தவிர பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாஸ்திரத்தில் இன்னொரு வழிபாட்டு முறையுமே சொல்லப்பட்டுள்ளது. அதாவது ஐந்து மண் அகல் விளக்கு தீபங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மண் அகல் தீபத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ஒரு தாம்பலத்தட்டில் அடுக்கி வைத்து கொள்ள வேண்டும். ஐந்து மண் அகல் விளக்குகளும் வட்ட வடிவில் அடுக்கி வைத்து கொள்ளுங்கள். குத்து விளக்கு ஏற்றி வைத்தால் வெளிப்பாகம் பார்த்தது போல தீபம் எப்படி சுடர் விட்டு எரியுமோ அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து விளக்குகளையுமே அடுக்கி வைத்துவிட்டு அதில் ஐந்து வகையான எண்ணெய் ஊற்ற வேண்டும். ஒவ்வொரு அகல் விளக்கிலும் ஒவ்வொரு எண்ணெய் ஊற்ற வேண்டும். நல்லெண்ணெய், இலுப்ப எண்ணெய், வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், நெய் இந்த ஐந்து எண்ணெய்களையுமே ஊற்றிவிட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு இறைவனிடம் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் நம்மளுடைய வேண்டுதல்கள் நிச்சயம் பலிக்கும். அதிகாலையில் நம்ம மூணு மணியில இருந்தே ஆறு மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தில் சரிவர பிரம்ம முகூர்த்தத்தில் நேரமாக நமக்கு சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் நம்ம இந்த வழிபாடு முறையை செய்வது மிகவும் பலன் தரக்கூடிய வகையில் இருக்குது. மூணு மணிக்கு எழுந்து இந்த வழிபாடு முறையை செய்வது அப்படிங்கிறது கடினம் தான். அதனால் பார்த்தீங்கன்னா நாலரை மணி ஐந்து மணிக்குள்ளே நம்ம இந்த வழிபாடு முறைகளை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா மூணு மணிக்கு எந்திரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப கடினம்தான். தூக்கம் அப்படிங்கிறது தேவையான ஒன்று. அதனால் பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கு கூட நம்ம இந்த வழிபாடுகளை செய்யலாம். அதிகாலையில் எழுந்து இந்த வழிபாடு முறையில் செய்துவிட்டு அதற்கப்புறம் அடுத்தடுத்த பணிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கணும். உடனே இதை செஞ்சுட்டோம், வழிபாடை செய்கிறோம். அந்த வழிபாடை செய்யும் பொழுதே பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே இந்த எண்ணம் இருக்கக்கூடாது. இதை செய்ய போகிறோம், செஞ்சுட்டு சீக்கிரமாக போய் தூங்கிடணும் அப்படின்னு அந்த எண்ணத்தில் நம்ம செய்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கவனம் பூரா தூக்கத்தில் தான் இருக்குமே தவிர இந்த வழிபாடு முறையில் இருக்காது. அதனால் எழும்பொழுதே அன்றைய நாள் நமக்கு தொடங்கிவிட்டது அப்படிங்கிற அந்த கணக்கோடு எழுந்து கொள்ளணும். எழுந்து கொஞ்ச நேரம் இதெல்லாம் செஞ்சுட்டு திரும்ப போய் தூங்கிடலாம் அப்படின்னு நினச்சோம்னா நமக்கு அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா தூக்கத்தோடையே தான் போயிடும். அதனால் இரவு நேரத்தில் சீக்கிரமாக தூங்கி அதிகாலையில் கண் விழித்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். எந்தெந்த எண்ணெய் ஊற்றினால் என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம், ஐஸ்வர்யம், காரிய சித்தி கிடைக்கும். இலுப்பை எண்ணெய் ஊற்றி ஏற்றுவதனால தீபம் ஏற்றினால் வீட்டில் குலதெய்வ கடாட்சம் கிடைக்கும். அதோட நம்ம ஏதாவது மந்திர ஜபம் செய்தாலுமே அந்த மந்திரத்தினுடைய காரியம், அதாவது இந்த மந்திரத்தினுடைய பலனானதும் சீக்கிரத்தில் சித்தியாகும் அப்படிங்கிறது இலுப்பை எண்ணெயில் தீபம் ஏற்றுவது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலனாக இருக்குது. வேப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றினால் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கின்ற எதிரிகள், எதிர்வினை ஆற்றல்கள் எல்லாம் நீங்கும், நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளும் அகலும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் விளக்கெண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றும் பொழுது வீட்டில் நோய் நொடி அண்டாது. சில பேருக்கு இரவில் தூக்கம் சரியாக வராது, சுறுசுறுப்பாக செயல்பட மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விளக்கெண்ணெய் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் வீட்டில் லட்சுமி கடாசம் நிலைத்திருக்கும், நம்முடைய வாக்குவன்மை அப்படிங்கிறதும் அதிகரிக்கும். அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாக்குவன்மை அப்படிங்கிறது நம்ம பேசுகிறது அப்படிங்கிறதே நிறைய பேர் தயங்கி தயங்கி பேசுகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. அவர்களுக்கு பேச்சு ஆற்றல் அப்படிங்கிறதும் நல்லபடியாக வரும் அப்படிங்கிறது நெய் தீபத்தில் நம்ம ஏற்றுவது. ஒவ்வொரு தீபத்திற்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான இந்த பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களால் ஐந்தும் முடிந்தாலுமே ஏற்றலாம். இல்லாத பட்சத்திற்கு ஒரு விளக்கு உங்களுக்கு எந்த பலன் தேவைப்படுதோ அந்த பலனுக்கேற்ப அந்த விளக்கை பிரம்மமுகூர்த்த வேளையில் தினம்தோறும் ஏற்றி கொண்டு வந்தாலே அது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கும்.
மேலே சொன்ன விஷயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயம் மிக மிக அவசியமோ தேவையோ அந்த விஷயத்திற்காக பார்த்தீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. ஐந்து விஷயங்களுமே தேவை என்றாலும் ஐந்து எண்ணெய் ஊற்றி தீபமேற்றி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறைவனை வழிபாடு செய்து வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நிச்சயம் நம்மளுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது சீக்கிரத்தில் நிறைவேறும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதிகாலையில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அன்றைய நாட்களில் உள்ள வேலைகளை செய்வது மிகவும் சிறப்பான விஷயமாக இருக்கும். நம்ம மூன்றரை மணிக்கு மூணு மணி பார்க்க எழுந்து வேலைகளை செய்வது அப்படிங்கிறது செய்வதற்கரிய செயல் தான். ஏன்னா மூணு மணிக்கு யாராலையுமே அவ்வளவா எழுந்து அன்றாடம் அந்த பணிகளை செய்வது அப்படிங்கிறது சிரமமான விஷயம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நாலு மணிக்கு எழுந்து இல்லை நாலரை மணிக்குள்ளே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு அதற்கப்புறம் போய் வெளியே கோலம் போட்டு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்து வைக்கணும். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா கோலம் போடுறோம்ல, அப்போ போட்டுட்டு பூஜை அறையிலையுமே நம்ம சும்மா ஒரு கோலம் மாதிரி போட்டுட்டு சமையல் அறையில் சும்மா சாப்பிஸ்ட்டை கூட நம்ம கோலம் மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நம்மளால நிறைய பேரால் அதிகாலையிலே எழுந்து குளிக்க முடியல, உடம்பு சரியில்லாதவங்க கூட நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகாலையில் மூஞ்சி கால்களை மட்டும் கழுவிக்கொண்டு அன்றைய நாளை கடந்து போவது சிறப்பு. ஏன்னா உடம்பு சரியில்லாத பொறுத்து நம்மளால் முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் உடம்பை மேலும் மேலும் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்க தேவை கிடையாது. ஆனால் நம்ம இல்லறத்தில் ஈடுபட்டிருக்கோம் கணவன் மனைவி அப்படிங்கிற பட்சத்தில் அதிகாலையில் குளித்து முடித்து விட்டு அன்றைய வேலையை தொடங்குவது தான் சிறப்பு. ஏன்னா நமக்கே தெரியும் நம்மளுடைய உடலானது சுத்தமின்மை காரணமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் அதிகாலையில் எழுந்து அன்றைய நாள் நம்ம குளிச்சுட்டு அந்த வேலைகளை செய்வது. இல்லை என்னால் டெய்லியுமே குளிக்க முடியும், உடலை நான் சுத்தமாக வைத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க இவ்வாறான விஷயங்களை ஈடுபடலாம். உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறவங்க எப்பொழுதுமே அதிகாலையில் குளித்து கொண்டு அன்றைய பூஜை புனஸ்காரங்கள், சமையல் வேலைகள் எல்லாத்தையுமே தொடங்குவது மிகவும் சிறப்பான விஷயமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவதே ஒருவருக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாகத்தான் இருக்கும். அதிகாலையில் எப்பொழுதுமே எழுந்து வேலைக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுறுசுறுப்பாக எழுந்து வேலைக்கு போவாங்க. அதற்கு காரணம் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் உள்ள அந்த இறை சக்தியோட தன்மை தான். அதனால் அதிகாலையில் எல்லாருமே எழுந்து கொள்கின்ற அந்த பழக்க வழக்கத்தை நம்ம கொண்டு வரணும். பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலத்தில் இவ்வாறான விஷயங்களில் ஈடுபட முடியாது. அதனால் தன்னுடைய கணவனையோ இல்லை குழந்தைகளையோ இந்த விஷயங்களை நம்ம செய்ய சொல்வது சிறப்பான விஷயமாக இருக்கும். பெண்கள் மட்டும்தான் இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆண்களுமே அதிகாலையில் எழுந்து இதை கடைபிடிப்பது மிகவும் சிறப்பான விஷயமாக இருக்கும். லட்சுமி கடாசம் அப்படிங்கிறதே நம்மளுடைய செயல்பாடுகளில் நம்மளுடைய வீடை நம்ம எப்படி பேணி பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் உணர்ந்து கொள்ளுங்க. அதனால் அதிகாலையில் எழுந்து எப்பொழுதுமே விளக்கேற்றி வழிபாடுகள் செய்துவிட்டு பூஜை அறையில் போய் நம்ம சமையல் செய்வது சிறப்பான விஷயமாக இருக்கும். அதிகாலையில் எழுந்துச்சிட்டோம், எழுந்துச்சு விளக்கேற்றிட்டோம், ஒரு அஞ்சரை அஞ்சு மணிக்கெல்லாம் விளக்கேற்றிட்டோம். அதற்கப்புறம் என்ன பண்ணுறது, இவ்வளோ நேரம் இருக்குதே போய் தூங்கிடலாமா அப்படின்னு கேட்டாலும் நம்ம உடனே போய் தூங்கிட்டாலும் நம்ம காலையில் எழுந்து செய்த வேலைகள் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அதிகாலையில் எழுந்துட்டோம், விளக்கேற்றி முடிச்சிட்டோம், சமையல் செய்ய கொஞ்சம் நேரம் எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருந்தீங்கன்னா கூட வேறு நல்ல நல்ல பதிகங்களை நம்ம படிக்கலாம். இறைத்தன்மை வாய்ந்த சாமிகளோட அந்த மந்திரத்தையும் அவர்களுடைய வரலாறையும் நம்ம அதிகாலையில் தெரிந்து கொள்வது சிறப்பான விஷயம். ஏன்னா அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கேற்றி முடித்து விட்டு அந்த பக்தி மயமாக நம்ம இருக்கும் பொழுது இவ்வாறான விஷயங்களை நம்ம மேற்கொள்வது சிறப்பு. ஏன்னா அதிகாலையில் எழுந்து பொழுது நம்ம படிக்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னா அது நம்ம மனதிற்குள் ஞாபகமாக இருக்கும். நம்ம உடலில் உள்ள முழு இயக்கங்களுமே நம்ம கண் விழிக்கும் பொழுது நம்மளுடைய உடலானது ஓய்வெடுத்ததுக்கப்புறம் நம்ம திரும்ப எந்திக்கும் பொழுது தான் அந்த உடல்நிலையானது முழு எனர்ஜியோடு செயல்படும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் சக்தி ப்ளஸ் நம்மளுடைய இறை சக்தி ரெண்டையுமே நம்ம ஒன்றரை கலக்கும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உருவாக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்து கொள்கின்ற அந்த வழக்கத்தை கொண்டு வாருங்கள். அதிகாலையில் நம்ம சீக்கிரம் எழணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டும் சீக்கிரமாக தூங்கிடணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஓய்வும் அப்படிங்கிறது மிகவும் ஒரு அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரமாவது மனிதன் கட்டாயம் தூங்கியிருந்தாதான் அவனுக்கு அந்த உடல் அளவில் அவனுடைய எந்த வேலையாக இருந்தாலும் அவனுக்கு அந்த டயர்னஸ் இல்லாமல் அவன் வேலை பார்க்க முடியும். அதனால் நைட்டு தேவையில்லாத நேரங்களை செலவழிப்பதை விட நைட் சீக்கிரமாக தூங்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது மிகவும் சிறப்பு. சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு ஒம்பது மணிக்குள்ளெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கி விடுவது தான் மிகவும் ஒரு சிறப்பான செயல். ஏன்னா அதிக நேரம் நம்ம கண் விழித்து இருப்பதே நம்மளுடைய உடலையும் சரி நம்மளுடைய மனதையும் சரி ரொம்ப ஒரு கெட்டுப்போன நிலைக்கு கொண்டு போய்விடும். நம்மளுக்கு இப்போ பிற்காலத்து இப்போ வந்து நம்ம இளமை பருவத்தில் இருக்கிறோம், நமக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல, நம்ம பாட்டுக்கு ஜாலியாக கண்ண நம்ம தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட்டு கொண்டு இருக்கோம். அதற்கான இந்த செயல்பாடுகளுக்கான அதாவது இந்த எதிர்மறையான ஆற்றல்களை நம்ம எப்போ சந்திக்க வேண்டிய இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட முதுமையை நம்ம அடையும் பொழுது இவைகள்லாம் நமக்கு உடல் அளவில் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் ஆரம்பத்திலேயே நம்மளுடைய உடலையும் மனதையும் நம்ம ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு அமைதியான முறையில் நம்ம வாழும் பொழுது தான் அது நமக்கு பிற்காலத்திலையுமே முதுமையிலையுமே அது ஆரோக்கியத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்கள் வாழ்ந்திருப்பாங்க, நூறு வயதை கூட கடந்து வாழ்ந்தவர்களும் இருக்கின்றனர். எதனால் அவர்கள் அப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கென்று இவ்வாறான இப்போ இருக்கின்ற இந்த டெக்னாலஜியில் இருக்கின்ற எந்த ஒரு தீய பழக்க வழக்கங்களும் கெட்ட விஷயங்களும் இருக்கவே இருக்காது. அவர்கள் எப்போதுமே அந்த ஆரோக்கியமான தோற்றத்தையும் உணவுகளையுமே உறக்கத்தையுமே பக்தி இப்படின்னு எல்லாமே நிறைந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேவையில்லாத விஷயத்திற்கு தான் நேரத்தை செலவழிக்கிறோம். அப்போ அந்த காலத்தை நம்ம நினைக்கும் பொழுது அதிக நாட்கள் வாழணுமா இல்லை இருக்கிற நாட்களை நம்ம எப்படி தேவையில்லாத முறையில் செலவழித்து வாழ்கிறோமா அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்கின்றது. அதனால் ஆன்மீகத்தன்மையை நம்ம வளர்த்து கொள்ளும்படியும் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையானது மட்டுமே நம்ம இந்த காலத்திலையுமே முயற்சி செய்வது நல்லது. மற்றவர்களை நம்ம எந்த வகையிலுமே பார்ப்பதை நிறுத்திவிடணும். அவர்கள் வாழ்க்கை வா அவர்கள் வாழ்க்கை ஆதாரத்தை நம்ம நமக்குள்ள ஒப்பிட்டு கொண்டு அவர்களைப் போல நம்ம வாழணும்னு நினைத்தோம்னா நமக்கு இருக்கின்ற எதையுமே நம்மளால் முழுவதுமாக வைத்துக்கொண்டு வாழ முடியாது. அதனால் நம்மிடம் என்ன இருக்கின்றதோ அதை முதல்ல வைத்துக்கொண்டு நம்ம வாழ பழகிக்கொள்ளணும். அதுதான் அடுத்தவர்கள் மீது அந்த பொறாமை குணத்தையும் ஏற்படுத்தும், அது நமக்கும் துன்பத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போடும் பொழுது விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது செய்யலாம். ஒரு முகம் நம்ம விளக்கேற்றினோம் பார்த்தீங்கன்னா நினைத்த செயல்கள் நமக்கு நடக்கும். இருமுகம் ஏற்றினோம்னா குடும்ப ஒற்றுமை அப்படியே மேன்மை அடைந்து கொண்டே போகும். மூன்று முகம் ஏற்றினோம்னா புத்திரதோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினோம்னா பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை நிவர்த்தியாகும். ஐந்து முகம் ஏற்றினோம்னா சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம நெய் ஊற்றியே விளக்கேற்றுவது மிகவும் ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். நெய் நம்மக்கிட்ட வாங்க முடியாத பட்சத்தில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி கூட நம்ம விளக்கேற்றலாம். நம்மிடம் இருப்பதை வைத்து கூட விளக்கேற்றி நம்ம இந்த வழிபாடு முறையை மேற்கொள்வது. ஆனால் சிறப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெய் ஊற்றி வழிபாடு மேற்கொள்வது தான். நெய் ஊற்றி விளக்கேற்றும் பொழுது அது நமக்கு மிகுந்த பலனை அளிக்கக்கூடியது. ஐந்து முக எப்பொழுதுமே குத்து விளக்கு ஏற்றுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதில் ஐந்து பக்கங்களையும் நம்ம விளக்கேற்றுவது தான் சிறப்பானதாக இருக்கும். ஐந்து பஞ்சபூதங்களையும் அது அடக்கி ஆள்கின்ற அந்த தன்மையை கொண்டதாக விளங்குகின்றது. அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்ம என்றைக்குமே விளக்கு ஏற்றி விட்டு அதை அப்படியே விட்டுவிடக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு ஏற்றி அதிகாலையில் விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம போய் தூங்கி விடக்கூடாது. அப்படி தூங்கிட்டோம்னா அது சில நேரங்களில் தானாகவே, அதாவது நெய் காலியானது பிறவோ இல்லை நல்லெண்ணெய் காலியான பிறவோ அது அணைந்து விடும். அப்படி நம்ம என்றைக்குமே அதை விட்டு விடக்கூடாது. கைகளாலையும் அதை அணைக்கக்கூடாது. ஒரு பூவை எடுத்து நம்ம அதை மென்மையாக அணைத்து கொள்வது தான் மிகவும் ஒரு சிறப்பு. விளக்கு நாங்கள் தினமும் ஏற்றுறோம், ஆனாலும் எங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னும் நிறைய பேர் நம்ம கூறுவது பார்த்திருக்கிறோம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா எத்தனை வருடம் நமக்கு இந்த இன்னல்களை சந்திப்போம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கணக்கு கிடையாது. செய்கிறது ஒழுக்கத்தோடு நம்ம நேர்மையோடு போகும் பொழுது அதற்கான பலனானது எப்படியாவது நமக்கு வந்தடையும். அதுவரையும் நம்ம காத்திருந்து தான் அதை பலனை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கும். நம்ம இப்போ யோசிக்கிறோம் பார்த்தீங்களா, இவ்வளோ நாள் பண்ணுறோமே நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த ஒரு கணம் நம்ம சிந்திக்கும் பொழுதே நம்மளுடைய செயல்கள் அனைத்துமே வீணாகி போய்விட்டதற்கு காரணமாகத்தான் இருக்கும்.
செய்கிறத நம்ம முழு ஈடுபாடோடு செய்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் அதற்கான பலனானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். அதற்கு எந்த நேர் நேரம் காலம் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. நம்பிக்கை அப்படிங்கிறது தான் ஒன்றாக இருக்கின்றது. அதுதான் நமக்கு முழு சொத்தாக இருக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அதை தவிர நமக்கு இவ்வளோ நாள் பண்ணுறோம் எதுவுமே நடக்க மாட்டேக்கு அப்படிங்கிற அந்த பேச்சுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. தினம்தோறும் நம்ம வழிபாடு முறைகளை மேற்கொண்டு கொண்டே இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாள் அதற்கான பலனானது நமக்கு ஏதோ ஒரு வழியில் வந்தடையும் அப்படிங்கிறதையும் முழுவதுமாக நம்ம புரிந்து கொள்ளணும். தினசரி விளக்கு ஏற்றுங்க. கட்டாயம் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுந்த அனைவருக்குமே நல்ல பலனானது கிடைத்து கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் எந்த ஒரு கெட்ட எண்ணத்தையும் நம்ம யோசிக்க தேவையில்லை. நல்லதையே நம்ம நினைத்து கொண்டு இறைவன் வழி நம்ம பின்பற்றும் பொழுது அது நமக்கு நல்லதாக தான் நடக்கும்.